இயேசு கிறிஸ்துவில் அன்புள்ள சகோதர சகோதரமே, கிறிஸ்துமஸ் பெருவிழாவிற்கு ஒவ்வொரு நாளும் நம்மையே தயாரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நாட்களிலே இவ்விழாவின் கதாநாயகனாம் நம் குழந்தை இயேசுவை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பொதுவாக குழந்தை என்றால் நம் எல்லோருக்கும் மிகவும் பிடிக்கும். அதுவும் இப்பூ உலகில் நம்மை போல நமக்காக பிறந்தவர்தான் நம்மோடு என்றும் இருக்கும் நம் அன்பு குழந்தை இயேசு. அவர் இவ்வுலகில் உள்ள அனைத்து மக்களுக்கும் சொந்தமானவர், தலைமையானவர். ஏனென்றால் நம் குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அது அந்த குடும்பத்திற்கு மட்டுமே சொந்தமாகவும் ஏன் வாரிசாகவும் இருக்க முடியும். ஆனால் நம் அன்பு குழந்தை இயேசு இவ்வுலகில் உள்ள ஏழைகள், பாவிகள், ஆதரவற்றோர், அனாதைகள், கைவிடப்பட்டோர், பிற இனத்தவர், பிற மதத்தவர் என பாகுபாடின்றி அனைத்து மக்களுக்கும் வாழ்வு கொடுக்கவும் இருளை அகற்றி ஒளியாக பிறந்தவர்தான் நம் அன்பு குழந்தை இயேசு. இயேசுவின் பிறப்பு இம்மக்களுக்கு மாபெரும் நற்செய்தியை கொண்டு வந்தது. இயேசுவின் பிறப்பு மக்களுக்கு மீட்பை கொண்டு வந்தது. ஒரு சிறிய கேள்வி, இயேசு ஏன் இவ்வுலகில் மனிதனாக பிறக்க வேண்டும்? இயேசு பிறந்ததின் முக்கிய நோக்கமே அவர் தன் தந்தையாகிய கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றி இம்மக்களின் பாவத்தை அகற்றி விடுதலை பெற்ற மக்களாக அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கமே அவர் வருகையின் அடித்தளம். இவ்வுலகில் இதுவரை யாருடைய பிறப்பும் அனைத்து மக்களுக்கும் மகிழ்ச்சியை கொண்டு வரவில்லை. ஆனால் நம் இயேசுவின் பிறப்பு ஏரோது அரசனை தவிர மற்ற அனைவருக்கும் அளவற்ற மகிழ்ச்சியை கொண்டு வந்தது. இயேசுவின் பிறப்பு மக்களுக்கு மீட்பை கொண்டு வந்தது. இயேசுவின் பிறப்பு இவ்வுலக மக்களுக்கு மாபெரும் நற்செய்தியை கொண்டு வந்தது. ஒரு சிறிய கேள்வி, இயேசு ஏன் இவ்வுலகத்தில் மனிதனாக பிறக்க வேண்டும்? அவர் பிறந்ததின் முக்கிய நோக்கமே தன் தந்தையாகிய கடவுளின் விருப்பத்தை நிறைவேற்றி மண்ணுலகின் பாவத்தை அகற்றி விடுதலை பெற்ற மக்களாக அனைவரும் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் இவ்வுலகில் வாழ செய்ய வேண்டும் என்ற நோக்கமே அவர் வருகையின் அடித்தளம்.
குழந்தை இயேசுவே, நீர் ஒரு அழகான ஓவியம், சிறு கரையில்லா காவியம், என்றுமே வற்றாத அருட்கடல், அணையாத அருட்பெரும் ஜோதி, கடவுள் வடிவில் விளங்கி மனித உருவில் வந்த மாணிக்கமே, கண்ணே மணியே கனி அமுதே, தேனே சுவையே பால்முக இறையே, உன் தெய்வீக முகத்தை காண பல கோடி கண்கள் வேண்டும், உன் புன் சிரிப்பை காண பல யுகங்கள் வேண்டும் என்று நம் செல்ல குழந்தை இயேசுவை வாழ்த்தி போற்றி நன்றி கூறி அவர் நமக்கு அளித்த அன்பு, அமைதி, மகிழ்ச்சி போன்ற நற்பண்புகளை பிறரோடு பகிர்ந்து நம் அன்பின் சின்னமாம் குழந்தை இயேசுவை நம் உள்ளத்தில் ஆவலோடு வரவேற்க காத்திருப்போம். உள்ளத்தில் அமைதியை பெற.